வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம குட்டி தம்பிங்களுக்கு இந்த ஆப்பிளை தான் எனர்ஜி ஃபுட்டாக கொடுக்க போகிறோம். எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆப்பிளை முதல்ல இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு, தோல் எடுத்த ஆப்பிளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து 9 மாதம் 10 மாதம் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். 6 மாதம் குழந்தைங்களுக்கு நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு கொடுக்கணும். நாங்கள் வந்து மிக்சியில் போட போகிறது கிடையாது. இப்போ அப்படியே மசிச்சு தான் கொடுக்க போகிறோம். மசிச்சுன்னா இந்த ஆப்பிளை வந்துட்டு அப்படியே மசிக்க போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த ஆப்பிளை வந்து வேக வைக்க போகிறோம். வேக வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மசிக்க போகிறோம். எங்கள் குட்டி தம்பிங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாச்சும் இந்த மாதிரி எனர்ஜி ஃபுட்டு நாங்கள் கொடுப்போம். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக குட்டி தம்பியோ பாப்பாவோ இருந்தால் இந்த மாதிரி என்னுடைய வீடியோவை பார்த்து அதில் இருக்க ஒரு சில டிப்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் தம்பி பாப்பாவுக்கு யூஸ் பண்ணி கொடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த தண்ணிக்கு மேலே நம்ம கட் பண்ண ஆப்பிளை வந்து நம்ம ஆப்பிள் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். அதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த தண்ணிக்கு மேலே வச்சு ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி மூடி விட்டுடுங்க. இது நல்லா வேகட்டும். ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு 5 நிமிஷம் இருந்தோம்னாவே போதுமானது. நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை இந்த மாதிரி வெந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி மசிச்சு பாருங்கள். மசிக்கும் போதே நல்லா சாஃப்டாக வருங்க. அதை எடுத்து இப்போ நல்லா ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சிடணும். நம்ம கொடுக்கறது இப்போ 8 மாதம் 9 மாதம் 10 மாதம் குழந்தைங்களுக்கு இல்லையா, அதனால் அந்த மேஷர் வச்சு மசிச்சாவே போதுமானது. இதுவே 6 மாதம் குழந்தைங்களுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி கொடுக்காதீங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் உள்ள குழந்தைங்களுக்கு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து கொடுங்க இந்த மாதிரி வேக வச்ச ஆப்பிளை. இதையே நான் லாங் வீடியோவாக ஏற்கனவே போட்டிருக்கேன், கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதில் வந்து வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல, அப்படியே மசிச்சாவே போதுமானது. இந்த மாதிரி மேஷர் எடுத்து நல்லா மசிச்சுக்கோங்க. அந்த திப்பை இல்லாமல் நல்லா மசிச்சுக்கோங்க. 9 மாதம் 10 மாதம் குழந்தையா இருந்தாலும் ஒரு மாதிரி திப்பையாக இருந்தால் தொண்டையில் அடைக்கும் இல்லையா, அதனால் நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுக்கிட்டு அதே மாதிரி அடுத்ததாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் ஸ்பூனில் கொடுக்காதீங்க, இந்த மாதிரி ஸ்லிக்கான ஸ்பூனில் கொடுங்க. குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பிடணும் அப்படின்னு தெரியாது இல்லையா, சில்வர் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வாயில் ஏதாச்சும் கிழிச்சிடும். அதனால் இது வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஹீட்டான பொருளை நம்ம போட்டோம்னா கூட ஒன்றுமே ஆகாது. குழந்தைங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. அதே மாதிரி குத்துறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதில் கொடுக்கும்போது நல்லா சாஃப்டாக குழந்தைங்க வாயில் வந்து எதுவுமே உராசாமல் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்பூனில் கொடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம குட்டி தம்பிங்களுக்கு இன்றைக்கி எனர்ஜி ஃபுட்டாக நாங்கள் இதைத்தான் கொடுக்க போகிறோம். குட்டி தம்பிங்களுக்கு மட்டும் எனர்ஜி ஃபுட்டு கொடுக்குறீங்க, எங்களுக்கு எதுவும் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய தம்பி கதிர் பாருங்கள் இப்போ என்ன வேலை செய்ய போகிறான்னு சொல்லிட்டு வாட்டர்மெலான் பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கட் பண்ணி அப்படியே சாப்பிட்றா அப்படின்னா அதை கேட்காம அவனுங்களுக்கு மட்டும் எப்படி எப்படியோ விதவிதமாக கொடுக்குறீங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னாலும் கேட்காம அவன் வாட்டர் மிலானை எடுத்து எப்படி தோலெல்லாம் செதுக்கி எடுத்துட்டு, இது இன்னும் ஒரு 2 நாளாச்சு விட்டு இருந்தால் நல்லா பழுத்திருக்கும், அதுக்கு முன்னாடி அவன் அவசரப்பட்டு எப்படியெல்லாம் கட் பண்ணி ஜூஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கான். நான் ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. லாஸ்ட்டில் ரொம்பவே நல்லா இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.